வந்து ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜி யூடியூப் சேனலை காண வந்துள்ள அனைவருக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன் ஓம் சிவ சிவ ஓம் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன நேர்களே அப்படின்னா இந்த மம்மியூர் சிவனை பத்தி நான் சொல்லும் பொழுதே சொல்லியிருந்தேன் நம்மளுடைய செல்வ பலத்தை அள்ளித்தரக்கூடிய நம்ம குருவாயிரப்பனை பத்தி நம்ம சொல்ல வேண்டிய கட்டாயத்துல இருக்கும் ஏன் அப்படின்னா இந்த மம்மியூர் சிவன் கோயிலுக்கு போகும்போதே தான் பக்கத்திலேயே தான் குருவாயிரப்பன் சந்நிதி இருக்கு அடியேன் ஃபாலோ பண்ணக்கூடிய மெத்தடாக அப்படியே சொல்கிறேன் ஒளிவு முறை இல்லாமல் சரிங்களா என்ன செய்யணும் நான் செய்வேன் அப்படின்னா அதையும் சொல்லிடுறேன் நம்ம நேராக வந்து கிளம்பி திருச்சியிலேருந்து கிளம்புவோம் நேராக குருவாயூருக்கு போயிடுவோம் குருவாயூர் போய் கார்த்தால் வந்து நிர்மாலய தரிசனம்னு உண்டு இந்த நிர்மாலய தரிசனம்ங்கிறது ஒரு ஐம்பது பேருக்கு தான் கிடைக்கும் அதில் வந்து நம்ம வந்து விஐபி டிக்கெட் அந்த டிக்கெட்டு இந்த டிக்கெட்லாம் அங்கே கிடையாது நீங்கள் வந்து யார் முதல்ல போகிறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த இது உண்டு சரிங்களா அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் சீக்கிரமாகவே போய் மூணு மணிக்கோ மூன்றரை மணிக்கெல்லாமல் ஆரம்பித்து ஒரு அரை மணி நேரம் தான் இது நடக்கும் அப்போ அந்த நிர்மாலய தரிசனத்தை போய் ஃபஸ்ட்டு போய் நீங்கள் நல்ல செல்வ பலத்தோடு வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இதை நம்பிக்கையோடு செய்யுங்க அப்போது நேராக போய்ட்டு அந்த நிர்மாலய தரிசனத்தில் போய் நம்ம அப்பன் குருவாயிரப்பனை போய் பார்த்துட்டு இந்த குருவாயூரப்பனை பிரதட்சணமாக வந்துட்டு கோயில் பிரதட்சணமாக வந்துட்டு நேராக அங்கே போனீங்கன்னா துலாபாரம் இருக்கும் அந்த துலாபாரத்தில் நீங்கள் என்ன செய்ங்க அப்படின்னா நல்லா எல்லா சன்னிதிக்கும் போயிட்டு வந்து துலாபாரத்தில் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா சீனி கொடுங்க ஒருவேளை கடவுள் கருணையில் உங்களுக்கு நல்ல டைம் இருந்தது அப்படின்னா அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துக்குள்ளேயே உங்களுக்கு துலாபாரம் போடுறதுக்கு வாய்ப்பு கிடச்சிருதுன்னா ரொம்ப சூப்பர் நான் சொல்கிறது புரியுதுங்களா அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா அந்த துலாபாரத்துக்கு பண்ணுவோம் சீனி ஓய்ச்சுகா அந்த ஒயிட் சுகர் எடுத்து எடைக்கு எடை அதை வந்து அங்கே வைப்பாங்க வைக்கும் பொழுது அந்த சீனியை எடுத்து துலாபாரம் கொடுத்து அந்த துலாபாரத்தை முடிச்சுட்டு அப்படியே நீங்கள் வந்தீங்கன்னா அங்கே வந்து அப்படியே இது அள்ளி போடக்கூடிய ஒரு இடம் உண்டு சரியா இந்த கை விட்டு எடுத்து போடக்கூடிய தன்மை உண்டு அதை போய் அங்கே போய் பாருங்கள் அங்கே போய் பார்த்துட்டு அதை நீங்கள் எடுத்து செய்யுங்க இது செல்வ குவியலை கொடுக்கும் அதோடு சேர்த்து இங்கே என்ன பண்ணணுன்னா இந்த கோயிலுக்கு போயிட்டு வரும்போது நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா வரும்போது நெற்கதிர்கள் நெற்கதிர்கள் குவியல்கள் அங்கே வந்து இருக்கும் சரிங்களா இந்த நெற்கதிர்கள் குவியல்கள் இருக்கக்கூடிய அந்த தோரணம் மாதிரி இருக்கிறத எடுத்துகிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா வீட்டுக்கு கொண்டு வந்துடுங்க இந்த நெற்கதிர்கள் இருக்கிறத வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா வீட்டுக்குள்ளே கட்ட சொல்லுவாங்க ஆக்சுவலாக அது அப்படி கிடையாது நீங்கள் என்ன பண்ணணும்னா மனதார குருவாயூரப்பனை மனதார நினைத்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வெளிநிலையில் இந்த நெற்கதிர்களை கட்டி விட்டுறணும் இதோட தன்மை என்ன அப்படின்னா இந்த ஜீவகாருண்ய அடிப்படையில் இதை நீங்கள் செய்யும் போதே நீங்கள் என்ன பண்ணணுன்னா குருவாயூரப்பனை நினச்சிட்டு இதை நீங்கள் மாட்டும் பொழுது இந்த நெற்கதிர்கள் வந்து தீர்றதுக்குள்ளேயே உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவுக்கு செல்வத்தை தான் உண்மை அதே மாதிரி குருவாயூரப்பனால் நீங்கள் மிகப்பெரிய வெற்றியடைந்த உத்தமர்களாக இருப்பின் தாராளமாக கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள் அப்போ டைப் பண்ணும் பொழுது அவரோட பெருமைகளை நீங்கள் சொல்லி இது மூலமாக ஏதாவது ஒரு நேயர் வந்து பயனடைந்தாலும் அந்த புண்ணியம் உங்களுக்கும் வந்து சேரும் அன்பர்களே அதே மாதிரி இந்த குருவாயிரப்பனோட வழிபாடு மிக சிறந்த வழிபாடு இதை வந்து நல்ல சூட்சமம் தெரிந்தவர்கள் இந்த வழிபாடை கடைப்பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க கடைப்பிடிச்சிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதும் உண்மையே அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் இந்த மம்மியூர் சிவன் கோயிலுக்கு போக போகும்போதே நீங்கள் ஃபஸ்ட்டு பிளான் பண்ண வேண்டியது குருவாயிரப்பனோட சன்னிதியை முடிச்சுட்டு ஃபஸ்ட்டு வழிபாடுகள்லாம் முடிச்சுட்டு பொறுமையாக பண்ணுங்கள் முடித்ததுக்கு அப்புறமா நீங்கள் மம்மியூர் சிவனை போய் வழிபட்டுட்டு அவரோட ஆசிர்வாதத்தையும் வாங்கிட்டு பகவதி அம்மனுக்கு எல்லா இதையும் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வாங்க அதே மாதிரி உங்கள்ட்ட அன்பாக சொல்கிறது என்னென்னா எந்த ஒரு பிரார்த்தனையும் நீங்கள் வைக்க வேண்டாம் குருவாயிரப்பன் அப்படின்னா த லார்ட் ஆஃப் லவ்னு சொல்லுவாங்க சரிங்களா அப்படிங்கும்போது அவர் ஒரு ஜாலியான ஒரு நிலையில் இருப்பார் சரியா குருவாயூரப்பன் வந்து ஏன் வந்து நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும் நம்ம மலையாளத்து சகோதரர்கள் எல்லாருமே இந்த குருவாயூரப்பனையும் ஐயப்பனையும் விடமாட்டாங்க அம்மன் வழிபாடும் குருவாயூரப்பன் வழிபாடும் அதே போல் நம்மளுடைய ஸ்ரீதர்மசாஸ்தாவான ஐயப்பன் வழிபாடும் விடமாட்டாங்க காரணம் என்னன்னா அதில் ரொம்ப செழிப்பத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகளை கொடுக்கறது வந்து குருவாயிரப்பன் வந்து நம்பர் ஒன்னுங்கிறதுல எள்ளளவும் மாறுபட்ட கருத்தை கிடையாது நண்பர்களே அப்போ நீங்கள் அங்கே போகலாம் வேண்டதை விட நான் என்ன சொல்கிறேன்னா அவர் ஜாய்ஃபுல்லாக போய் கும்பிட்டுட்டு வாங்க நான் உன்னை அடிக்கடி பார்க்கணும் குருவாயிரப்பா உன்னை நான் வழிபடுறதுக்கு தொடறதுக்கு நீ தான் எனக்கு அருள் புரியணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டுட்டு வாங்க அவரை நீங்கள் போய் போய் பார்க்க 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 உங்கள் வாழ்க்கை ஜெயிக்கும்ங்கிறதுல எள்ளளவும் மாறுபட்ட கருத்தை கிடையாது என்பர்களே குருவாயிரப்பனோட திருவுருவப் வீட்டில் வைக்கலாமா அலுவலகத்தில் வைக்கலாமா சந்தோஷமாக வைங்க ரொம்ப செழிப்பமாக இருப்பீங்க அதில் எந்த ஒரு மாறுபட்ட கருத்துமே கிடையாது இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் குருவாயிரப்பனை வழிபடணும் அப்படின்னு இருந்தாலும் அவனருளாலே அவன்தாள் வணங்கி அப்போது நீங்கள் குருவாயிரப்பன் கோயிலுக்கு போயிட்டு தாராளமாக போயிட்டு அங்கே நீங்கள் போய் வழிபடலாம் சில பேருக்கு ஒரு ஹேபிட் இருக்கும் குருவாயூருக்கு போனாலே உடனே குருவாயூர் வழக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க ஒரு சின்ன டிப்ஸ் சொல்லிடுறேன் அந்த குருவாயூர் விளக்கு எங்கேருந்து போகலங்க நம்ம தமிழ்நாட்டிலேருந்து தான் அது தயாராகியே போகுது அதனால் அதே விளக்கு நம்ம ஊர்லேயே கிடைக்கும் அப்படிங்கும் போது நீங்கள் அங்கே போய் விளக்கு தான் வாங்கிட்டு வரணும்னு அவசியம் கிடையாது அவருடைய அருளை வாங்கிட்டு வாங்க நம்ம தமிழ்நாட்டிலேருந்து தான் மேனுஃபேக்சரிங் ஆகியே அங்கே போகுதுங்கிறத மறந்துட வேணு தான் நம்ம ஊர்லேயே பெரிய பெரிய கடையில் போய் பார்த்து குருவாயூர் விளக்கு வேணும்னு சொன்னீங்கன்னா அங்கே ஒரு ரூபாய்க்கு விற்கிற அதே விளக்கை நீங்கள் நானூறுரூவா ஐநூறுரூவாய்க்கு வாங்கிடுலாங்கிறது தான் யதார்த்த உண்மை என்பர்களே இல்லை இல்லை நான் அங்கே போய் தான் குருவாயூரப்பன் விளக்க வாங்கி தான் நான் சாமி கும்பிடுவேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் பிடிவாத தான் சந்தோஷம் அதையும் நீங்கள் போய் பண்ணலாம் பட் அதை உங்களோட சௌரியத்தை பொறுத்து அதே மாதிரி வாய்ப்புகள் ஏற்பட்டுதுன்னா இதை நான் சொல்கிறத ஒரு சூக்ஷமமாக வச்சுக்கோங்க கல்யாணத்தில் மிகப்பெரிய தடைகளாக உங்களுக்கு இருந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த பிரார்த்தனையை வேணால் நீங்கள் செஞ்சு பாருங்கள் குருவாயூரப்பா கண்டிப்பாக நான் வந்து கல்யாணம் ஆனதுக்கப்புறமா நீங்கள் ஒரு வேளை ஆணாக இருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு பெண் அமையணும் அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னா என்னுடைய மனைவிக்கு நான் வந்து மட்ட தேங்காய் துலாபாரம் நான் வைக்கிறேன் இல்லை நீங்கள் ஒரு பெண்ணாக இருந்தாலும் உங்களோட கணவனோட கல்யாணம் ஆனது பின்னாடி வந்து அந்த கணவனுக்கு வந்து துலாபாரம் போடுறேன்னு சொல்லி மனதார நம்மளுடைய குருவாயிரப்பனுக்கு நேர்ந்துட்டு நீங்கள் வந்தீங்கன்னா உறுதியாக சொல்கிறேன் எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ அவ்வளோ சீக்கிரம் நல்ல வரன் உங்களுக்கு கிடைக்கும் ஆனால் வேண்டியாச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் கண்டிப்பாக இந்த கல்யாணம் திருமணம் நடந்த பின்னாடி வந்து நீங்கள் அதை முடிச்சிடுறது தான் அந்த வேண்டுதலை முடிச்சிடுறது தான் நன்மை கொடுக்கும் சில பேருக்கு சந்யாசி ஜாதகம்னு சொல்லப்படும் இந்த சந்யாசி ஜாதகத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கல்யாணமே ஆகாது அப்படி ஆனாலும் கல்யாணம் போய்டே இருக்கும் பொண்ணாக இருந்ததுன்னா கல்யாணத்தில் இரவு வாழ்க்கையில் இன்ட்ரெஸ்ட் இருக்காது பையனாக இருந்தாலும் இரவு வாழ்க்கையில் இன்ட்ரெஸ்ட் இருக்காது லௌகீகத்திலேயே முதல்ல இன்ட்ரெஸ்ட் இருக்காது அப்படின்னா இந்த மாதிரி சில பேர் ஆனால் பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா பார்க்கவே சூப்பராக இருப்பாங்க பட் வந்து அவங்களுக்கு அதிலலாம் சுத்தமாக நாட்டமே இல்லாத தன்மை இருக்கும் அப்பேற்பட்ட பிரச்சனையில் இருக்கக்கூடிய சுயஜாதகத்தில் பிரச்சனை இருந்தாலும் அதற்கு ஒரு பரிகாரம் என்னன்னா நம்மளுடைய குருவாயிரப்பன் கோயிலில் வைத்து நான் கல்யாணம் செய்கிறேன் அப்படின்னு மனதார நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா குருவாயிரப்பன் கருணையில் எப்பேற்பட்ட பிரச்சனை அந்த ஜாதகத்தில் இருந்தாலும் அது சந்நியாசி ஜாதகமாக இருந்தாலும் கண்டிப்பாக அந்த இடத்துல வச்சு நீங்கள் கல்யாணம் பண்ணிங்கன்னா அந்த கல்யாணம் தங்கிருது அப்படிங்கிறது தான் யதார்த்த ஒரு பரிகாரம் அன்பர்களே இதே மாதிரி நிறைய நிகழ்ச்சிகள் நம்மளோட ஸ்ரீதாத்ரிக் அஸ்ட்ராலஜி யூடியூப் சேனலில் போய் பார்த்திங்கன்னா தொடர்ந்து நிறைய தகவல்கள் கொடுத்துட்ருக்கோம் மாதிரி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிக்கிறதும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கும் பொழுது நம்ம சேனல் அப்டேட்ஸ் ரெகுலராக உங்களுக்கு வந்து சேரும் நண்பர்களே பானலிங்கம் உங்களுக்கு அன்புக்காக இலவசமாக வேணும்னா திருச்சி சென்னை ஆஃபீஸில் வந்து நேரடியாக வந்து வாங்கிக்கலாம் அப்படி இல்லைன்னா போஸ்டல் சார்ஜஸ் கொடுக்கும் பட்சத்தில் உங்கள் வீடு தேடி அனுப்பிச்சு வச்சுருவோம் நம்ம சோபகிருது ஆண்டுக்கான பஞ்சாங்க கேலண்டரும் இலவசமாக வந்து வாங்கிக்கலாம் அன்பர்களே மற்றும் ஒரு வழிபாடுகளுடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேத்து நாராயணன் நன்றி வணக்கம் ஓம் சிவ சிவ ஓம்